அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம பில்டிங் ரெனோவேஷன் பண்ணுறதுனால கொஞ்ச நாளைக்கு நம்முடைய செடிகளெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சஸ்டடாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள் நம்ம வீடியோவை. உங்களுடைய சப்போர்ட்டால் தான் நான் மறுபடியும் மாடி தோட்டம் ஆரம்பிக்கலான்ற முடிவோடு இருக்கேன். என்னால் மாடி தோட்டம் ஆரம்பிக்க முடியலனா கூட தரை தோட்டத்தை இன்னும் மேம்படுத்தலான் இருக்கேன் நான். அப்படியே கத்திரி செடி எல்லா செடிகளும் வளர்ச்சி பாருங்கள். போட்ட விதைகள் எல்லாமே முளைப்பு திறன் வந்து எக்கச்சக்கமான செடிகளோட நம்ம மாடி தோட்டம் இருக்குது. சாமந்தி செடிகள் நிறைய மாற்றிட்டுருக்கோங்க. நம்ம செடிகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் நீங்கள் பழையபடி பார்க்குறதுக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான கத்திரி செடிகள், கத்திரி வளர்ச்சி ஏகப்பட்ட வளர்ச்சிங்க. இவ்வளோ வளர்ச்சி நான் இவ்வளோ வருஷத்தில் பார்க்கல, என்னவோ தெரியல. நான் மாடியெல்லாம் செடியெல்லாம் எடுக்க போகிறேன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல, இவ்வளோ கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக ரெனோவேஷனுக்காக எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ தளிர் வச்சுருக்காங்க ரோஜா செடிகள் பாருங்கள். மாடியிலேருந்து எல்லா செடிகளையுமே இப்போதைக்கு பக்கத்து காம்பவுண்டில் இடம் கொடுத்துருக்காங்க வைக்க சொல்லி. ஃபுல்லாகவே அங்கே வச்சுருக்காங்க. ஆனால் உங்களுக்கு சரியாக ஃபோக்கஸ் பண்ணி காட்ட முடியாத சூழ்நிலை இருக்கேன் நான். ஓரளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன் நான். நம்ம பில்டிங்க்கு பக்கத்தில் காம்பவுண்ட் வால் பக்கத்துலேயே வைக்க சொல்லியிருக்காங்க. அப்படியே வச்சுருக்கேன் நான். எல்லா செடிகளையும் எடுத்து அப்புறப்படுத்தி வச்சுருக்கேன் நான். முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிட்டேங்க எல்லா செடிகளும். எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். எங்கடா என்ன பண்ண போகிறோம், நம்ம யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருந்தேன். சரி, எல்லாருமே எம்எஸ் பார்சல் சர்வீஸில் போட்டு அனுப்பலான்னு சொல்லி முடிவெடுக்கும் பொழுது பார்த்தா நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம ரோடு முழுவதுமாகவே மெட்ரோ வர்றதுனால ஃபுல்லாக நோண்டி பள்ளம் நோண்டி போட்டாங்க. ட்ரைனேஜ் எல்லாம் சரி பண்ணணும், அதுக்கெல்லாம் வழி வைக்கணுன்ட்டு மற்றவங்களுக்கும் குடிக்க கொடுக்க முடியாத ஒரு நிர்பந்தத்தில் நான் இருந்துகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் பக்கத்து காம்பவுண்டில் இருக்கவங்க இவ்வளோ கஷ்டப்படாதீங்க, நான் வந்து உங்களுக்கு இடம் கொடுக்குறேன், நீங்கள் டைமிங் வச்சுக்கோங்க, எல்லாம் சரியானதுக்கப்புறமா எடுத்து மேலே வச்சாலும் சரி, இல்லை இப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறதா இருந்தால் கூட பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாங்க. உண்மையிலேயே ரெண்டு நாளாக ஒரு போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் பேராசை பெருநஷ்டன்ற மாதிரி நிறைய செடிகளை வந்து பக்கத்தில் யார் யார் கேட்டாங்களோ அவங்க ஃப்யூச்சரில் நம்ம பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு ரொம்ப சந்தோஷம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய குழந்தைங்கள நான் காப்பாற்றிட்டேன். அறுவடையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நேற்றும் அறுவடை எடுத்துட்டேன், இன்றைக்கும் அறுவடை எடுத்துட்டேங்க. ரெண்டு நாள் குழப்பத்துக்கு பின் இன்றைக்கி எல்லா அறுவடையும் கிடச்சாச்சு. தட்டு தட்டாக கிடைக்கலனா கூட தேவையான அளவு கிடச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம எப்படி சம்மர் சீசனில் கொஞ்சம் குறைஞ்ச அளவு பூக்கள் கிடச்சிச்சோ அந்த மாதிரி கிடச்சிட்ருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம இடம் மாற்றி வச்சதுனால கொஞ்சம் நாள் ஆகும் எல்லாம் செட் ஆகிறதுக்கு. உஜாலா கத்திரிக்காய், இன்றைக்கி வேலூர் கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் அறுவடை கிடச்சாங்க. பல வகையான கத்திரி, வெண்டை, பிரண்டை, முடக்கற்றான், பிரிஞ்சி இலை. இன்றைக்கி இவ்வளோ அறுவடை கிடச்சாங்க. அதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. கொஞ்ச நாளுக்கு நம்ம தட்டுப்பாடாக தான் இருக்கும். நம்ம நிறைய எடுக்க முடியாது, ஆனால் தேவையான அளவுக்கு கிடச்சிட்ருப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய செடியை நான் காப்பாற்றிட்டேங்க. அப்படியே பூக்கள் பாருங்கள், இன்றைக்கி சிறிய பூக்கள் தான் நிறையா இருந்தது. பெரிய பூக்கள்லாம் பக்கத்து காம்பவுண்டில் வச்சதுனால என்னால் நிறையா பறிக்க முடியலை. கொஞ்சம் மறி கொழுந்து இருந்ததுங்க, அதையும் ஆசைக்கு பறிச்சிட்டேன். அப்படியே இன்றைக்கி நித்திய மல்லி கொஞ்சம் இருந்தது, அதையும் கட்டி வச்சிட்டேன். பரவாயில்லங்க, இவ்வளோ பூக்கள் இன்றைக்கி கிடச்சிருந்தாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.